வணக்கம், Erode Aviska Textiles பேசுகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து நிறைய கஸ்டமர் வந்து டையிங் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாகவே கலர்ஸ் டையிங் பண்ணி கலர் மேட்சிங் வச்சு நம்ம நிறைய கஸ்டமர்ஸுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம். பா இன்ஸ்கர்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம், ரா ஏ டு Z. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரேலேருந்து கலர் டையிங் பண்ணி அது ஸ்டிச்சிங் பண்ணி பேக்கிங் வரைக்கும் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட இந்தந்த கலர்ஸ் வேணும்னு சொல்லி நம்மக்கிட்ட ஃபேப்ரிக் சாம்பிள் கொடுத்தாங்க. அந்த கலர் மேட்சிங்க்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கஸ்டமர் நம்மகிட்ட ரொம்ப வருஷமா எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து ரெண்டு செட்டு டிஸ்பேச் ஆயிடுச்சு, ஸ்டிச்சிங் வந்திருக்கு. இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கலர்ஸ் கிடையாது. இந்த கலர்ஸ், இப்போ இந்த கலர்ஸ், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க ரெகுலர் கலர் கிடையாது. இவங்க வந்து மேட்சிங் சென்டர் வச்சிருக்காங்க. மேட்சிங் கலர்ஸ் நிறைய நம்ம கிட்ட எடுப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி என்ன பாத்தீங்கன்னா, நீங்க மினிமம் ஒரு கலருக்கு டையும் கொடுத்தா ஐநூறு மீட்டருக்கு மேல கொடுத்தாதான் நம்மளால ப்ரொடக்ஷனே பண்ண முடியும். இது மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸிங் கொடுத்துருக்கு. ஃபிக்ஸிங்னா சாயம் போகாது, சுருங்காது, ரொம்ப நல்லா இருக்கும் மெட்டீரியல். இது ஒரு பெரிய கம்பெனி நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களோட நேம் இருக்காது. அவங்க என்ன லேபிள் கொடுக்குறாங்களோ அந்த லேபிள் ஒட்டி நம்ம கொடுத்துருவோம். ஏ டு Z நம்ம ரா மெட்டீரியல்ல இருந்து பேக்கிங் வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க ஸ்டிக்கர் நம்ம ஒட்டி இருப்போம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காது, நம்ம ஒட்டிடுவோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அவங்க நம்ம கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு கலர் கொடுத்தாங்க. முப்பத்தஞ்சு கலர் போக மீதி இருக்குது இப்போ கையில. இது ஃபினிஷிங். இப்போ பாத்தீங்கன்னா இந்த கஸ்டமர் ஸ்பெஷலா நம்மகிட்ட என்ன கேட்பாங்கன்னா, இந்த பாத்தீங்கன்னா கிட்ட இதே கலர்ல வந்து நாடா கேட்டாங்க. இந்த நாடாவும் நம்ம டையிங் பண்ணி போட்டிருக்கிறோம். அது மாதிரி இருக்கு. இதுல இன்னொரு கஸ்டமர் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இதே இந்த காட்டன் மெட்டீரியலே நாடா கேட்டாங்க. இதே மாதிரி மா இதுல போட்டு நம்ம கொடுத்துருந்தோம். உங்களுக்கு கலர் மேட்சிங் தெளிவா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இதுலயும் ஒரு கலர் இருக்கும். எல்லாமே நம்ம ஒயிட் கொடுக்கல, கஸ்டமர் என்ன கேட்கறாங்களோ அது மாதிரி செஞ்சு கொடுத்துருது. இப்போ அந்த கலருக்கே வந்து இந்த நாடாவை நம்ம டையிங் பண்ணிருக்கோம். எல்லாமே நம்ம டையிங் பண்ணி ஓன் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணியிருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி ஸ்குவாட்ச் கட்டிங் கொடுத்துட்டீங்கன்னா என்ன கலர் கொடுத்தீங்கனாலும் அந்த கலரை டையிங் பண்ணிடலாம். ஆனா நல்ல முக்கியமான விஷயம், ஐநூறு மீட்டருக்கு மேலதான் நம்ம பண்ண முடியும். ப்ரொடக்ஷன் மேசிவான ப்ரொடக்ஷன் கொடுத்து நம்ம எடுக்கலாம். பர்ஃபெக்டா நம்ம வந்து இதுல வந்து ஸ்டீம் மைனிங் கொடுத்துருக்கோம். ஏன் பாவாடை அளவுக்கு ஸ்டிப்பா இருக்குன்னா நம்ம ஸ்டீம் மைனிங் கொடுத்துருக்கோம். மேட்சிங் கலர்ஸ் நீங்க எவ்வளவு கலர் கொடுத்தாலும் நம்ம பக்காவா வந்து மேட்சிங் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். கீழே இருக்க நம்பர் கால் நம்ம எந்த கலர் வேணாலும் டையிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் கலர், டார்க் கலரு. இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் கலர். உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியும் தெரியல, இதெல்லாம் English colour, pastel tones. Pastel tones இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டையிங் பண்ணி கொடுத்துறோம். மேட்சிங்க்கு கரெக்டாக இருக்கும். கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம வந்து ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.